Welcome to HSK Virundhu channel. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே நம்ம போடக்கூடிய வீடியோ அப்டேட்ஸ் உடனே வேணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சுக்கா செய்கிறதுக்கு தேவையான மட்டன் எடுத்து நம்ம மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா Mutton Sukka தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் ஆன் பண்ணிவிட்டு அதில் மட்டன் சுக்காவுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு வறுக்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது கொத்தமல்லி, மிளகா, மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் ஆக்கி நம்ம பவுடர் தான் பண்ண போகிறோம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது 1/4 கிலோ அளவுக்கு தான் மட்டன் எடுத்திருக்கேன். அதனால நான் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதில் மாற்றி இதை நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம அதே பேனில் 20 ml எண்ணெய் ஊற்றி அதில் மசாலாக்கான ஸ்பைசஸ் எல்லாம் போட போகிறோம். இதில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா இலை, கருவேப்பிலை, பட்டை, சோம்பு, இது நாலுத்தையும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இது வதங்கிடுச்சு. இதில் நான் வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கிறேன். சுக்காக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் 100 கிராம் அளவுக்கான சின்ன வெங்காயம் தான் எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இதில் நான் இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் நான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் 1/4 kg அளவுக்கு மட்டன் எடுத்து நம்ம விசில்லாம் போட்டு குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை இதில் நான் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலரிக்கோங்க. எல்லா தக்காளி, வெங்காயம் எல்லாமே இது கூட சேரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மட்டன் சுக்காக்குனே தேவையான பொடி, அதை இதில் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் குக் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மட்டன் எல்லாமே வேக வச்சுருக்கோம். மசாலா மட்டும் இதுக்குள்ளே இறங்கினாலே போதும். இதுக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும்.
இதில் 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லாவே கிளறிக்கோங்க. கிளறிட்டு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ஸ்லோலே வச்சுருங்க. மூடி போட்டு 10 மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சுருங்க. இப்போ நம்ம கிளறிட்டோம், மூடி போட போகிறோம். இப்போது 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் இதை திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நம்மளோட Mutton Sukka நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு சூடான சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். Mutton Sukka வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மட்டன் சுக்காவில் ஒரே ஒரு பீஸ் எடுத்து நான் லைட்டாக உடச்சி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டா. இவ்வளோதான், Mutton Sukka ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.